அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்லாஹு தாலா ஷீது அலைஹிஸ்ஸலாத்தை அவர் உடன் பிறந்தான் காபிலுடன் சண்டை செய்ய சொல்லி ஏவினான். காபில் யமன் ராஜ்யத்தில் ஓரிடத்தில் போய் அதை உருவாக்கிக் கொண்டிருந்தார். காபிலுக்கு பிள்ளைகள் அதிகமாக இருந்தார்கள். ஷீது அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு வாள்களையும் எடுத்துக்கொண்டு காபிலோடு சண்டை செய்யப் போனார். முதல் வாள் போட்டு சண்டை செய்தவர் ஷீது நபி என்று கஃபர் அலி சொல்லுகிறார். ஷீது நபி பயணத்தில் செல்லும் பொழுது மலக்குமார்கள் சிவந்த யாக்கூத் என்னும் மாணிக்கத்தினால் ஆன இரண்டு தூண்களை சுமந்து கொண்டு அவருக்கு முன்னாலே நடந்தார்கள். அந்த இரண்டு தூண்களும் இரவிலும் பகலிலும் வெளிச்சமாக இருக்கும். அவர் வேகமாக நடந்து போகிற போது இப்லீஸ் காபிலிடத்தில் வந்து, ஷீது சண்டை செய்ய வருகிறார், நீயும் சண்டைக்கு ஆயத்தம் ஆகிக்கொள் என்றான். காபில் அந்த செய்தியை கேட்டு திகைப்பாக இருந்தார். அப்போது ஷீது நபி காபிலை நெருங்கி, ஒரு உயிரை கொள்ளுவது மிகவும் பாவமாக இருக்கும் என்று சொன்னார். அப்போது காபில் தன் பிள்ளைகளை பார்த்து வெட்டுங்கள் என்று ஏவினார். அப்படியே வெட்டினார்கள். பின்னர் ஷீது நபியுடன் இருக்கின்றவர்களும் வெட்டி காபிலை சிறைப்படுத்தி அவருடைய பிள்ளைகளையும் சிறைப்பிடித்துக் கொண்டார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உடைய பிள்ளைகளிலே முதன் முதலில் சண்டை செய்தவர் ஷீது நபி ஆவார். பின்பு மலாய்கத்துகள் ஜகன்னம் என்கிற நரகத்தில் இருந்து சங்கிலி கொண்டு வந்து காபிலுடைய இரண்டு கைகளையும் கழுத்துடனே சேர்த்து கட்டி இழுத்துக் கொண்டு போய் ஷீது நபியின் முன்னால் விட்டார்கள். அப்போது காபில், ஷீதே, உனக்கும் எனக்கும் இடையில் சகோதர பந்தம் உள்ளது, அதை பேணிக்கொள் என்று சொன்னார். அப்போது ஷீது நபி சொன்னார், உன் உடன் பிறந்தானன நீ அநியாயமாக கொன்று போட்டதற்கு பின்னாலே உனக்கும் எங்களுக்கும் இடையில் வம்ச சம்பந்தம் இல்லை என்று சொல்லி காபிலை மலாயிக்கத்துகள் அளவிலே சாட்டினார். அந்த மலாய்கத்துகள் அவரை தூக்கிக் கொண்டு போய் ஐனுசம் என்கிற இடத்தில் வைத்தார்கள். ஓயாமல் சூரியனை பார்த்துக் கொண்டே இருந்தார். காபிராகவே இறந்தார் காபில்.